தந்தை கொலுசுமணி தானாட அம்மா தாயே முன்னால் சிலம்பு வழுந்திட கொண்ட குடலினியே கொண்ட குடலினியே தானமிட அந்த தாகத்திலே உன் மனம் தாகத்திலே உன் மனம் கூத்தாட அம்மா உடையன்றி. மஞ்சள் குங்குமத்தில் வீட்டிருப்பாள் அன்னை மாதர்கள் உள்ளத்திலே குடியிருப்பாள்.
வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. பாட்டுக்கொரு பாரதியாம் ஏட்டுக்கொரு வள்ளுவனால் பிறந்த செந்தமிழ் நாடு. தமிழன்குடி முல்லைக்கு தன்னுடைய தேரிந்தான் பாரிவள்ளல் பிறந்த நாடு. கதவு தட்டியது குற்றம் என்பதை அறிந்து மங்கையின் கற்புக்கு மாசுபடியா வண்ணம் உரைவாளை எடுத்து வலதுகரத்தை விட்டு வீழ்த்திக் கொண்டான் பொற்கை பாண்டியன் பிறந்த நாடு. தன்னுடைய கணவன் கொலை கொண்ட கோர குரல் கேட்டு குதித்தெழுந்து மன்னவன் முன்னின்று நீதி கேட்டு மதுரை மாநகரத்தை எரித்தாளாம் கற்பு கரசியாம் கண்ணகியாம் பிறந்த நாடு. போற்ற வந்த புலவருக்கு ஏற்றவர்கள் இல்லை என்று தன்னுடைய தலையை கொய்து தன்னிடத்திலே கொடுத்து ஏற்றவர்கள் பெற்றுக்கொள் என்ற இதமொழி பேசிய குமணவள்ளல் பிறந்த நாடு. ஒரு கன்றுக்குட்டிக்காக கன்றுக்குட்டிக்காக தன்னுடைய ஒரே மகனை தேர்காலில் இருந்து கொண்டான் மனுநீதி சோழன் பிறந்த நாடு. ஒரு புறாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய அங்கத்தின் ஒரு பகுதியை அறுத்து வேடுவனத்திலே கொடுத்து புறாவின் உயிர் காத்த உத்தமன் சிபி சக்கரவர்த்தி பிறந்த நாடு. அப்பேற்பட்ட நீதி அரசர்களும் கற்பு கரசிகளும் பிறந்த இந்த செந்தமிழ் நாட்டிலே திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் மேலாழி நன்னகரத்திலே எழுந்திருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் ஆலயத்திலே அக்னி வசந்த விழா ஏற்பாடு செய்து சிறப்பான விரிவுரையாளர் மணிவாசகம் விரிவுரையாளர் மணிவாசகம் அவர்களால் சொற்பொழிவு நடத்தி இந்த மகாபாரத கதையை சீரும் சிறப்போடு தர்மகர்த்தா குமாரவர்க்கம் கணாச்சாரி இன்னும் போத்தராஜா அத்தனை பேர்களும் பக்த கோடிகளும் ஒன்று சேர்ந்து மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ வேண்டும், மாறி என்று சொல்லக்கூடிய மழை பெய்ய வேண்டும், பயிரெல்லாம் பசுமையாக இருக்க வேண்டும், நோய் நோய் நொடி இல்லாமல் அதனுடைய அம்மன் அருள் பெற வேண்டும் மக்கள் எல்லோரும் என்ற எண்ணம் கொண்ட அந்த பக்த கோடிகள் இந்த அக்னி அக்னி மிதி விழாவை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இன்று கடைசி நாள். மண்ணுக்காக ஆசைப்பட்ட துரியோதனன் பாண்டவர்களை மறந்து வனம் ஓட்டி ஊசி நாட்ட கூட இந்த பூமியிலே இடம் கிடையாது என்று தெரிவித்த அந்த பங்காளிகள் தான் இது. எதற்காக இந்த பாரதம்? நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும், தீவை மறந்துவிட வேண்டும். அதனால் மண்ணுக்காக ஆசைப்பட்ட துரியோதனன் பங்காளிகளை மோசம் செய்தவன் இன்று என்ன நிலை ஏற்படுகிறான் என்பது இன்று பதினெட்டாம் போர்க்களம். பதினெட்டாவது நாள் சண்டையிலே துரியோதனன் சேனைகளை இழந்து படைகளை இழந்து தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்களை இழந்து அந்த மாமா சகுனி ஜல்லியனை மட்டும் கையிலே வைத்துக் கொண்டு இந்த பதினெட்டாவது நாள் சண்டையிலே சேனாதிபதி பட்டத்தை அவனே ஏற்றுக்கொண்டு பீமனிடத்திலே சண்டையிடுகிறான்.
கடைசியில் வீமன் கரத்திலே மடிகின்றான். அது போன்ற கதையை இங்கே வில்வாரணி மேலாரணி கிராமத்திலே நடிக்காத நடிகர்கள் கிடையாது. இந்த நாடகத்தை சிறப்பாக நடித்தவர்கள் இங்கு இருக்கின்றார்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்க ஏதோ எங்களுடைய சிற்றறிவால் இந்த பதினெட்டாம் நாடகத்தை நடிக்க முன்வந்திருக்கின்றோம். இதில் எந்த விதமான குற்ற குறைபாடுகள் இருந்தாலும் தங்களுடைய இல்லத்தில் சிறு குழந்தைகள் தவறு செய்தால் எப்படி மன்னித்து ஆட்கொள்வீர்களோ அத்தன்மை போல் ஆட்கொண்டு இன்று இரவு முழுவதும் உங்களுடைய நல்ல ஆதரவுகளை இந்த நாடக மன்றத்திற்கு அளிக்குமாறு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய நாடக கலையை துவங்குகிறோம். நன்றி, வணக்கம். அழகு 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 தமிழ்நாடு அழகு, எங்கள் நாடகத்தில் நடிக்கும் அனைத்து நடிகர்கள் அழகு, நடிகர்கள் அழகு. நாடகத்தில் நடிக்கும் அனைத்து நடிகர்கள் அழகு.